வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். இப்போ வராகி அம்மன் கனவில் வந்தா என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றி இருப்பார்கள். இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிக்கிறதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றனர். வராகி அம்மனுக்கு உகந்த நாளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகி அம்மனின் வழிபாட்டிற்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. இத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில்